நடக்க போறது. திருமாவளவன் பிச்சை எடுக்கிறா என்ன பண்றாரு, நீ என்ன எடுக்கிற அதை சொல்லு முதல்ல.
தமிழ்நாட்டுல ஒருபோதும் எங்க சேத்துல கூட மலராது, மண்டையில உள்ள மயிரில கூட மலராது மலராது. அண்ணாமலை படுதான், அண்ணாமலை பலியாடு தம்பி.
இது வாக்குக்கு வந்துட்டு காசு கொடுத்து பிச்சை எடுத்து நாங்க வந்துட்டு வாக்கு சேகரிக்கல.
நீங்க என்ன வேணா விமர்சிச்சுட்டு போங்க, நீங்க எப்படி ஓட்டு பிச்சை கேட்பீங்கிறத நாங்க எடுத்து பேசுறோம் மேடையில்.
அரசியல் பேச்சு, அந்த அரசியல் பேச்சு அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது தம்பி, அண்ணாமலையை நம்மலாம் ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்லை. என்ன அண்ணாமலை புரோக்கர் வேலை பார்க்குறாப்புல தம்பி. அண்ணாமலை புரோக்கர் வேலை பார்க்குறாப்புல. யாருக்கு? அமித்ஷாவுக்கு, மோடிக்கு. இங்கே தமிழ்நாட்டில் புரோக்கர் வேலை பார்க்குறாப்புல. அதனால அப்படிதான் பேசுவார் அண்ணாமலை. புரியுதா? நாங்க ஓட்டு பிச்சை எடுக்கிறோமா இல்லை நாட்டை காப்பாற்றுவதற்கு நாங்கள் வந்து எங்க அண்ணன் சீமான் செயல்படுறாருன்னு நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. இது தம்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நான் உண்மையே வந்து இப்போ எல்லாரையும் அண்ணன் அண்ணன் சொல்றாரு, அவரு சொல்றாரு, அப்படி பேசுவாரு. யாரு? இந்த அண்ணாமலை. அண்ணாமலை பேசுறது எல்லாமே வஞ்சம் வச்சு பேசுறது அண்ணாமலை. எங்களுக்கு தெரியும். அண்ணாமலை மாதிரி ஆயிரம் அண்ணாமலையை பார்த்து தம்பி நாங்க. என்ன, நாம் தமிழர் கட்சி கலைஞரும் ஜெயலலிதாவும் இருந்தப்பயே வந்து கட்சி ஆரம்பிச்சது. ஏன்னா அண்ணாமலை தான் வந்து இப்பதான் தம்பி தவறாப்புல. நான் நடக்கணும், ஓடணும், பந்தயத்துல ஜெயிக்கணும். அதனால அவன்லாம் ஒரு ஆள் எங்களுக்கு கிடையாது. அண்ணாமலைலாம் ஒரு ஆளே கிடையாது தம்பி. அண்ணாமலை பெருசா தூக்கிட்டு சில பேர் பேசுறாங்களே ஒழிய தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியுமா நீங்க என்ன எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு? இந்தியாவுல எங்க வேண்டுமானாலும் தாமரை மலரும். தமிழ்நாட்டுல ஒருபோதும் எங்க சேத்துல கூட மலராது, மண்டையில உள்ள மயிரில கூட மலராது மலராது. அண்ணாமலை படுதான், அண்ணாமலை பலியாடு தம்பி. நான் சொல்றேன், அதெல்லாம் ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலைங்கிறான். ஆனா அண்ணாமலை பலியாடு. என்ன பாஜக பலி கொடுக்க போகுது அண்ணாமலைய. இன்னைக்கு பாத்தீங்களா, ஒரே ஒரு வார்த்தை தான் அமித்ஷா சொன்னார். ஒரே ஒரு வார்த்தை என்ன, அம்பேத்கர் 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 சொல்றீங்களே அப்படின்னாரு. நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் எப்படி பத்தி எரியுது பாத்தீங்களா? அதனால எந்த நாட்டுல எந்த மாநிலத்துல வேறு ஒன்றுனாலும் தமிழ்நாட்டுல ஒருபோதும் வேறாது. அண்ணாமலை வெத்து வேட்டு அறவேக்காடு அண்ணாமலை. நான் முடிக்கிறேன்.
அவர் வந்து அவருடைய கருத்தை சொல்றாரு, அது உண்மை கிடையாது. மற்றவங்களை வந்து தன்னை பெருமைப்படுத்திக்கிட்டு மற்றவங்களை இழிவுபடுத்துறது தான் அவர் வேலையாக செஞ்சுட்டு இருக்காரு வழிய பிஜேபி வந்து வளர்க்கணுன்ற எண்ணம் இல்லை. வளர்க்கணும் எண்ணம் இருந்தாக்கா அடுத்தவங்களை பற்றி குறை சொல்ல மாட்டாங்க. அடுத்தவங்களை பற்றி குறை சொன்னாங்கன்னா அவங்க வளரவே முடியாது. இதுதான் நாட்டின் நடப்பு, நடக்க போகிறது. திருமாவளவன் பிச்சை எடுக்கிறா என்ன பண்ணுறாரு, நீ என்ன எடுக்கிற அதை சொல்லு முதல்ல. அதை செய்ய விட்டுட்டு அடுத்தவங்களை குறை சொல்லாத. உன்னுடைய மற்றவங்களை குறை சொல்லும் போது அவங்க வ வளர்றதுக்கு வாய்ப்பு நீ உருவாக்கி தர, அதுக்காக உனக்கு ஒரு நன்றின்னு சொல்லலாம்.
ஆஹ் சீமான் அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் அண்ணாமலை விமர்சனம் செஞ்சிருக்கிறார். ஓட்டு பிச்சை எப்படி எடுக்கிறது எப்படின்றத இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கத்துக்கணும் அப்படின்ட்டு. அதை பத்தின உங்களோட பதில்.
மத துவேஷத்தை இங்க உருவாக்கி மதத்தை வந்துட்டு பிரிச்சு அதன் அடிப்படையில வந்துட்டு ஓட்டு பிச்சை எடுக்கக்கூடிய நபர்களுக்கு மத்த எல்லாரும் பிச்சை எடுக்கிறதா தான் தெரியும். ஸோ அதனால நம்ம அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம வந்துட்டு கருத்தில் கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. நாம ஒரு நேர்மையான அரசியலை இங்க முன்னோக்கி வைக்கிறோம். நீ வந்துட்டு இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு தலைவன் இங்க தமிழகத்தில் ஒரு தலைவன் மேடை ஏறி நீ வந்துட்டு சாதி பார்த்து ஒரு ஓட்டை போட்டால் அது எனக்கு தீட்டு, ஓட்டு போடாதன்னு சொன்ன ஒரு தலைவன் நீங்க காட்டு. அண்ணன் சீமான் மட்டும்தான் வந்துட்டு நீ சாதி பார்த்து ஓட்டு போட்டால் போடாத, எனக்கு அப்படிப்பட்ட ஓட்டு எனக்கு தேவையில்லைங்கிறார். நீ கொள்கையின்பால் நின்று நீ வந்துட்டு சரியான தமிழனாக நீ நினைத்து போட்டால் ஓட்டை போடுங்கிறார். அந்த அடிப்படையில நாங்க தெளிவா இருக்கோம். நாங்க யாரையெல்லாம் தமிழர்களாக பார்க்கிறோமோ அவர்களுக்காக நாங்கள் போராடுகிறோம், அவர்களுக்காக அந்த வேலைகளை செய்கிறோம். அவர் ஓட்டு போடுவாரு ஓட்டு போட மாட்டாங்கிற கவலை எங்களுக்கு இல்லை. ஓட்டுக்கான மக்கள் நாங்கள் இல்லை, இந்த நாட்டுக்கான மக்கள்ங்கிறதை மீண்டும் மீண்டும் அண்ணன் சீமான் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். அதன் ஒரு பாகுபாடு தான், அதனுடைய ஒரு படிமானம் தானே இதை தவிர நாம வந்துட்டு இதை நீங்க என்ன வேணா விமர்சிச்சுட்டு போங்க, நீங்க எப்படி ஓட்டு பிச்சை கேட்பீங்கிறத நாங்க எடுத்து பேசுறோம் மேடையில்.
ஆமா, அவர் வந்து பாஷா அவர்களோட ஊர்வலத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு போராடி அவர் வந்து கைதாகியிருக்கிறார். இந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் எப்போ நடந்த சம்பவம், அதை ஒட்டி இப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்றதை எப்படி பார்க்கணும்?
அதுதான் நான் சொல்ல வந்தேன். மத துவேஷத்தை அவர்கள் மீண்டும் மீண்டும் கொண்டு வந்துட்டே இருப்பார்கள். இஸ்லாமியர்கள்னாலே ஒரு தீவிரவாதி என்ற ஒரு பிம்பத்தை அவர்களை கட்டமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்துக்களை ஒருங்கிணைக்கிறோம்ங்கிற பேர்வையில போர்வையில அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், உன்னோட இந்து தான் இங்க வந்துட்டு கோயிலுக்குள்ள போக விடாம தடுத்து நிறுத்தப்படுறாரு, அவருக்காக நீங்க போராடுறீங்களா? ஐயா இளையராஜா இப்பொழுது நடக்கிறது இந்த காலகட்டத்துல ஐயா இளையராஜா கோயிலுக்குள்ள விட மாட்டேன்னு நான் வந்து தடுத்து நிறுத்துறான். உன்னோட இந்து தானே, நீ கேள்வி கேட்க வேண்டியதானே? அப்ப அதுல கேள்வி கேட்க முடியாத நீ எதிர் மதத்தை மட்டும் நீ வந்துட்டு விமர்சிப்ப, அதுக்கு கொண்டு போய் நிப்ப அப்படின்னாக்க நீ மதத்தை வைத்து அரசியல் செய்து ஓட்டு பிச்சை நீ எடுக்கிறன்னு அர்த்தம். அதை நீ எடுத்துக்கொண்டு நீங்க எங்களை விமர்சிப்பேன்னா விமர்சிச்சுட்டு போ, நாங்க அதை கடந்து போவோம்.
இந்த இளையராஜா இஷ்யூ இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து அது வந்து ஆகமத்துல இருக்கு, அது வந்து எல்லோரும் போயிட முடியாதுல்ல, இப்ப வந்து ஒரு முதலமைச்சரை எல்லாருமே போய் பாத்துட முடியுமா அப்படின்லாம் நான் ராகவேல் நாகராஜன்.
முதலமைச்சர் எதுக்காக இருக்காரு? மக்களை சந்திக்கிறதுக்காக தானே முதலமைச்சர் இருக்காரு, மக்களுக்காக தொண்டு செய்ய தானே முதலமைச்சர் இருக்காரு. முதலமைச்சருங்கிற யார்? நமக்காக நாம நிர்ணயிச்ச ஒரு நபர் தானே. அப்ப அவருக்காக அவர் வந்து நம்மளை பார்க்க மாட்டேன்னு சொன்னாக்க அவர் என்ன கொம்பா? அதே போலதான் கடவுள் யார்? நாம படைச்சு வச்சதுதான் கடவுள். ஆகம விதிகள் எழுதுனது யாரு? கடவுளே நேரா இறங்கி வந்து எழுதினாரு. நீங்க தானே எழுதுனீங்க. எழுதுறதுக்கு உங்கள்கிட்ட பூட்டு ஒண்ணு இருக்குன்னாக்கா அந்த பூட்டை திறக்கிறதுக்கு உண்டான சாவியும் இருக்குல்ல, திறந்து விடுங்க, நாங்க உள்ள போறோங்கிற, அவ்வளவுதான்.
நாங்கள் ஓட்டு பிச்சை எடுக்கல ப்ரோ. அதாவது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்களுடைய உரிமையை கேட்குறோம், சரிங்களா? எளிய பிள்ளை மக்கள் நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்குறோம், அது பிச்சை அல்ல, சரிங்களா? எட்டு சதவீத வாக்கு செலுத்தியிருக்காங்க, சரிங்களா? முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு. இந்த முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வந்துட்டு எங்களுக்கான உரிமை.
சரிங்களா? அந்த உரிமை எங்களுக்கு பெறப்பட்டிருக்கு. நாங்கள் வந்துட்டு காசு இது வாக்குக்கு வந்துட்டு காசு கொடுத்து பிச்சை எடுத்து நாங்கள் வந்துட்டு வாக்கு சேகரிக்கல, சரிங்களா? அப்படி நாங்கள் யாரையும் நாங்கள் பிச்சை எடுத்து நாங்கள் வாக்கு சேகரிக்கல. நீங்கள் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக நாங்கள் அதை சொல்லணும், சரிங்களா? ஆனால் நாங்கள் அதை வந்துட்டு சொல்லி உங்களை இழிவுபடுத்த விரும்பல. நீங்கள் உங்கள் அரசியல் பாதையை பார்க்குறீங்க, நாங்கள் எங்கள் அரசியல் பாதையை பார்க்குறோம். எட்டு சதவீத வாக்கு செலுத்தியிருக்கான், சரிங்களா? இவன்லாம் யார் அப்போ? எந்த ஒரு ஒரு ரூபா கொடுக்காம எட்டு சதவீத வாக்கு வந்திருக்கு, சரிங்களா? எங்களுடைய உரிமையை கேட்குறோம், அது பிச்சை கிடையாது, சரிங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எங்களுடைய வாக்கை பிரிக்கிறதுக்காக வெளியே இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஐயா வந்தார். அவர் ஒரு பக்கம் கொஞ்ச நாள் அவரு வாக்கை பிரிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவரு நீ சண்டை போடுற மாதிரி சண்டை போடு, அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்துக்கலான்ற மாதிரி இப்ப போய் சேர்ந்துக்கிட்டாரு. அப்புறம் ரஜினிகாந்த் ஐயா வந்தார். அவரை வாக்கை பிரிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்கன்னா வாக்கை பிரிக்க வரல, சிஸ்டம் சரியில்லை, நான் அதை சரி பண்ண போறேன்னு வந்தார். அவருடைய ரசிகர் மன்றத்துல இருந்த மாவட்ட செயலாளர்களுக்கே அவரு சொன்ன கொள்கையில உடன்பாடு இல்லை. என்ன கொள்கைன்னா, நான் வந்துட்டு பதவி ஆசை இல்லை, நான் பதவி ஏற்க மாட்டேன் அப்படின்றத சொல்றேன், சரிங்களா? நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க யாருக்குமே பதவி இல்லைன்றது. அதனால வந்துட்டு அவங்களுடைய மன்றத்துல இருக்கிறவங்க யாருக்குமே ஐயோ நீங்க முதல்வரா இல்லைன்னா நாங்க யாரும் நிக்க மாட்டோம்னு நிக்கல. அதனாலதான் அவர் கட்சி ஆரம்பிக்கல, நான் ஓட்டை பிரிக்க வரலடா வேண்டாண்டான்னு போயிட்டாரு, சரிங்களா? அவ்வளவு பெரிய நடிகர். இன்னைக்கு விஜய் அண்ணா வந்திருக்காரு, சரிங்களா? இன்னைக்கு விஜய் அண்ணா மேல பல பல லட்ச இளைஞர்கள் வந்துட்டு ஒரு கிரேஸ்ல இருக்காங்க. பொழுதுபோக்குகளிலும் வேடிக்கைகளிலும் நாட்டம் கொண்ட மக்களை ஒரு பொழுதும் புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது, சரிங்களா? கருத்தியல் ரீதியா மோதுங்க, கருத்தியல் ரீதியா வாதம் பண்ணுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு எங்க அண்ணன் எப்படி தெரியுமா, எங்க அண்ணன் இது டைலாக் பேசினா தெரியுமா, எங்க அண்ணன் அது டைலாக் பேசினா தெரியுமா, எங்க அண்ணன் இந்த படத்துல எப்படி பண்ணாரு தெரியுமா அப்படின்னு அதுல வராதீங்க. அவர் ஒரு ஒரு நல்ல நடிகர், ஒரு புகழ்பெற்ற நடிகர், அதில் நாங்க ஏற்றுக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா வாக்கை பிரிக்கிறதுக்கு வர்றார், சரிங்களா? எத்தனை பேர் வாக்கு பிரிக்க வந்தாலும் கூட தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று வாக்கு செலுத்துறவர்களுடைய வாக்கு ஒரு பொழுதும் பிரியாது, போகாது. அது உண்மை. நன்றி.
அண்ணாமலை அவர்கள் எதுக்காக அப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்துல சம்பந்தப்பட்ட பாஷா அவர்களுடைய, அவர் இறந்துட்டாரு, அவருடைய இறப்பு ஊர்வலத்துல கலந்துகிட்டதுக்காக திருமாவளவன் அவர்களையும் சீமான் அண்ணன் அவர்களையும் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். இது ஒரு அரசியல் பேச்சு. அந்த அரசியல் பேச்சு அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.